வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறுவதோடு, வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் பூதம்பயல் கிராமத்தைச் சேர்ந்த நிர்மலா என்ற பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அதாவது இன்று அவரது தாய் இல்லாத காரணத்தினால் அவருடைய மகள் வந்து எங்களுக்காக இந்த மலசலகூடத்தை தங்களுக்கு தந்ததுக்காக நன்றி தெரிவிக்க வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த மலசலகூடம் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக 56வது உதவி திட்டம் சீவரட்ணம், கனடாவைச் சேர்ந்த சீவரட்ணம் அவர்களோட நிதி பங்களிப்பில் இன்று பூதம்பயலைச் சேர்ந்த நிர்மலா என்பவருக்காக கையெழுப்பு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் நாங்கள் பயனாளிட்ட சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் அக்கா. வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் கலகலமாக toilet இல்லாமல் 16-17 வருஷமாக நாங்கள் toilet இல்லாமல் தான் இருக்கிறோம். அக்கா வீட்டில் தான் போய் பாவிக்கிற எல்லாம் கொள்கிற சில வாக்கு தவறுகள் வந்தும் அவைகள் toilet போகாமல் நாங்கள் சில அம்மம்மா வீடு அப்படி நிறைய வீடுகளுக்கு போகிற இது இந்த பிரச்சனைனால இப்போ இந்த மண்ணிமைந்தன் அவர் அந்த உதவி திட்டம் அவர் எடுத்து கொடுக்குற உதவி திட்டம் அவர் தந்தபடியாக இங்கே வந்து அம்மாவோட ஒரு அவர் கதைச்சி toilet வரக்கூடிய மாதிரி கதைச்சி தந்தது. சீவரட்ணம் கனடாவில் இருக்கிற அவருக்கு இந்த உதவி திட்டம் காசு தந்த அவருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
15-16 வருடங்களாக உங்கள் மலசலகூடம் இல்லாமல் இருந்ததாகவும், அயலிடங்களுக்கு மலசலகூடம் செல்கிற நேரம் மனஸ்தாபம் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த நிலையில் வந்து இந்த மலசலகூடம் தங்களுக்கு கிடைச்சது பெரிய ஒரு மகிழ்ச்சி என்றதை வந்து அந்த அக்கா தெரிவிச்சிருக்கிறாங்க.
மகிழ்ச்சி.
அதோடு உங்களுக்கு இந்த மலசலகூடம் கட்டப்பட்டு எத்தனை மாதம் ஆகுது?
ஒரு மாதத்துக்கு
ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு மலசலகூடம் உங்களுக்கு கட்டப்பட்டு சில தவிர்க்க முடியாத காரணத்தால் இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களை இந்த மலசலகூடத்தை உங்களுக்கு கையெழுப்பு செய்கிறோம் உங்களோட பாவனைக்காக. அந்த வகையில் நாங்கள் இந்த தாமதத்திற்காக வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் ஊடாக உங்கள்கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த மலசலகூடத்தை வந்து இன்றைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட கையெழுப்பு செய்கிறோம். இந்த மலசலகூடத்திற்கான நிதியை வந்து எங்களுக்கு வழங்கி வச்ச சீவரட்ணம், கனடாவைச் சேர்ந்த சீவரட்ணம் குடும்பத்தினருக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டத்தின் அடிப்படையில் 56வது உதவி திட்டம் உதவியவர் சீவரட்ணம், கனடாவைச் சேர்ந்த சீவரட்ணம் அவர்கள் இதற்கான நிதி உதவியை வந்து எங்களுக்கு வழங்கி வச்சிருக்கிறாங்க. பூதம்பயல் என்ற இடத்தைச் சேர்ந்த நிர்மலா என்பவருக்காக இந்த மலசலகூடம் என்று கையெழுப்பு செய்யப்படுகின்றது.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.